ஸ்டாக்கில் தான் இருக்குது எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க சாரீஸ் கிடைக்கும் அதனால் ஃபாஸ்ட்டாகவே புக்கிங் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காதுங்க

மிஸ் பண்ணிட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு திரும்ப கிடைக்காது நெக்ஸ்ட் ஒரு ஆரேஞ்ச் கலர் சாரீ சில்க் காட்டன்

புக் பண்ணிக்கோங்க இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்குலாம் சார்ஜே உங்களுக்கு இந்த மாதிரி சில்க் காட்டன் சாரீயாக இருக்கட்டும் சாஃப்ட் கூட கூட உங்களுக்கு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்வர் பாடரோட பிரவுன் கலர்ல முங்கானி ஜாக்கெட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது சாஃப்ட் சில்க் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது வெறும் இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சரி கிடைக்கும் ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் ஆனால் எல்லாம் சார்ஜர் ரொம்ப கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம் இது வந்து சில்க் காட்டன் சாரி உங்களுக்கு லைன்ஸ் போட்டிருக்கும் முந்தானி ஜாக்கெட் வந்து பிங்க் கலர் contrast முந்தானி ஜாக்கெட் வெறும் இரநூத்தி ஐம்பது பிளஸ்ஷாட் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணிட்டீங்க கண்டிப்பாக கிடைக்காது ஒரு ஸேரீமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன கிளாத் என்ன மெட்டீரியல் அப்படின்றத கண்டிப்பாக நாங்கள் லைட்லையே சொல்கிறோங்க அதை வச்சுட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஓகேங்களா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் சாரி பிங்க் கலர் சாரிக்கு பாசிப்பை பச்சை ஷெடும் ஒரு எல்லோ ஷெடும் மிஸ் பண்ண மாதிரி சாப்பிட்டுக்கலாம் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா சூப்பராக இருக்குது சாரி டக்குனு ஸ்பீன்ஷாட் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது வெறும் இரநூத்தி ஐம்பது ஃப்ரெஷ்ஷு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க ஃபாஸ்டாக குக்கிங் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம் குக்கிங் ஃபாஸ்டாக போட்டுக்கோங்க